சாதிவாரி கணக்கெடுப்பை அடுத்து இஸ்லாமியர்களின் இடஒதுக்கீட்டை ஏழு சதவிகிதமாக உயர்த்த வேண்டும். மூட நம்பிக்கைக்கு எதிரான ஓரிரை கொள்கை விளக்க மாநாட்டில் பெரும் திரளாக அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் திருவாரூரில் நடைபெற்ற தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் செயல் வீரர்கள் வீராங்கனைகள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. திருவாரூர் அருகே அடியக்கமங்கலத்தில் உள்ள தனியார் கூட்டரங்கில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருவாரூர் வடக்கு மாவட்ட செயல் வீரர்கள் செயல் வீராங்கனைகள் கூட்டம் மாவட்ட தலைவர் பீர் முகமது தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாநில செயலாளர் ஃபைசல், மாநில பேச்சாளர் அப்துல் ரஹ்மான் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் இக்கூட்டத்தில் அடுத்த மாதம் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி திருவாரூர் வடக்கு மாவட்டம் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நடத்தும் மூட நம்பிக்கைக்கு எதிரான ஓரிரை கொள்கை விளக்க மாநாட்டில் பெரும் திரளாக அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தில் உள் ஒதுக்கீட்டின் அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ள மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின் மூலம் கல்வி, வேலைவாய்ப்பு உள்ளிட்ட துறைகளில் இஸ்லாமியர்களுக்கு கிடைத்த பயன்கள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். மேலும் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து இஸ்லாமியர்களின் இடஒதுக்கீட்டை ஏழு சதவிகிதமாக உயர்த்த வேண்டும் என தமிழக அரசை இந்த கூட்டம் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துகிறோம் என்னும் பெயரில் கல்வியை ஒரு சாராரிடமிருந்து பறிக்கும் ஒன்றிய அரசின் வேலையை இந்த கூட்டம் வன்மையாக கண்டிக்கிறது. ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசுக்கு வழங்க வேண்டிய நிதி பகிர்வை சரியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றினர். இக்கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் இஸ்மத் பாஷா, பொருளாளர் முகமது சலீம், துணைத் தலைவர் முகமது பாசித், துணை செயலாளர்கள் ஜெயினுல் தாரிக், மாலிக் அனஸ் நபில், சக்கரை கனி, முகமது ரிபாஸ், மண்டல பொறுப்பாளர் பஷீர் அகமது, அடியக்கமங்கலம் கிளை தலைவர் முகமது ரிபாக் உள்ளிட்ட நிர்வாகிகள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
பிப்ரவரி பதினஞ்சு அடியக்கமங்கலத்தில் வைத்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருவாரூர் வடக்கு மாவட்ட சார்பாக மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக ஓரிரை கொள்கை மாநாடு என்று ஒரு மாநாட்டை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த மாநாட்டை சிறப்பாக நடத்தி முடிக்க வேண்டும் என்பதற்காக அதன் முன்னேற்பாடாக இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சி செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனை கூட்டம் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த மாநாட்டில் பல ஆயிரம் பேரை நாம் திரட்ட வேண்டும். சமூகத்தில் நிலவக்கூடிய பேய், பிசாசு, மோகினி, தகடு, தாயத்து, சூனியம் போன்ற மூட பழக்க வழக்கங்களை நீக்கி ஓர் இறை கொள்கையின்பால் அனைவரையும் அழைக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த மாநாடு வெற்றியடைய வேண்டும் என்பதற்காக கடந்த மூன்றாண்டு மூன்று மாத காலமாக இந்த மாவட்டம் முழுவதும் பொதுக்கூட்டம், தெருமுனை கூட்டம் இன்னும் பிட் நோட்டீஸ் வாயிலாக மக்களை அழைத்த வண்ணம் இருக்கின்றோம். இந்த செயல் வீரர்கள் வீராங்கனை கூட்டமும் அதற்காகத்தான் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலமாக இன்னும் மக்களிடம் வீரியமாக இந்த செய்தியை கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதோடு இங்கே நாம் சில தீர்மானங்களை இயற்றியிருக்கிறோம். அது குறிப்பாக தமிழக அரசுக்கும் மத்திய அரசிற்கும் தமிழக இந்தியாவிலே இஸ்லாமியுடைய நிலை என்பது மிகவும் மோசமாக இருக்கிறது. கல்வி வேலைவாய்ப்புகளிலே குறிப்பாக தமிழகத்திலே மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை தமிழக அரசு கொடுத்திருந்தாலும் அதில் இன்னும் பல குளறுபடிகள் நீங்காமல் இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய விகிதாச்சாரத்திற்கு ஏற்ப அது வழங்கப்படவில்லை. தமிழக முஸ்லிம்களுடைய விகிதாச்சாரத்திற்கு இணங்க ஏழு சதவீதமாக அது உயர்த்தப்பட வேண்டும் என்ற தீர்மானத்தையும், இன்னும் மத்திய அரசு என்பது தமிழக அரசை தமிழ்நாடை தொடர்ந்து தொடர்ச்சியாக நிதி பகிர்வில் வஞ்சனை செய்து கொண்டே வருகிறது. இன்றைய தினம் கூட மாநில நிதியமைச்சர் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கின்றார். மத்திய அரசு மாநிலங்களுக்கு வழங்க வேண்டிய ஜிஎஸ்டியினுடைய விகிதங்களை மிகவும் குறைவாகவே கொடுக்கிறது. குறிப்பாக ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கும் இருபத்தாறாயிரம் கோடி ஒதுக்கிவிட்டு அவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய உத்தரப்பிரதேசத்துக்கு மட்டும் முப்பத்தி ஓராயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறது என்பது இது மாநில மக்களை பிரித்து பார்ப்பதற்கு சமமாகும். ஆகவே இந்த நிதி பகிர்வையும் சரியாக வழங்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு தமிழக அரசோடு நின்று நாம் குரல் கொடுக்கின்றோம். ஏனென்றால் இது தமிழக மக்களுடைய ஒட்டுமொத்த கோரிக்கையாக இருக்கிறது. நிதி எந்த அளவுக்கு நாம் பெறுகிறோமோ அந்த அளவுக்கு தான் தமிழகத்தை நாம் முன்னேற்றி செல்ல முடியும் என்ற தீர்மானத்தை ஏற்றினோம்.
உங்கள் பேர்?
ஃபைசல், மாநில செயலாளர்.